ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred forty eight days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், many ways, பல வழிகள். This world, இந்த உலகத்தில் பல வழிகள் இருக்குது. ஆமாங்க, பிடிச்சதை செய்யுங்க, நினச்சதை சாதிங்க, என்ஜாய் பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து மற்றவங்களும் பூரிப்படையணும். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் ஏதாவது ஒரு சாதனை படைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். பல வழிகள் இருக்குது, many ways, பல வழிகள் இருக்குது முன்னேறத்துக்கு. நியூஸ் ரீடிங், ஒரு சின்ன ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே நாம் சப்போர்ட்டடாக இருக்கணும். அவங்கள்ட்ட என்ன திறமை இருக்குது, அந்த திறமைக்கு நாம் சப்போர்ட்டாக இருந்தால் ஈஸியாக அந்த லைனை பிடிச்சி அவங்க பெரிய ஆள் ஆகிடுவாங்க. அதாவது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பர்சனுக்கு இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் வழியிலே போயிட்டு நாம் வெற்றி அடைஞ்சிடலாம். ஈஸியாக இருக்கும் வெற்றி அடையிறது. நமக்கு ஒரு தெரிஞ்ச வேலை, ஒரு தெரியாத வேலை. தெரிஞ்ச வேலையில் போயிட்டு நாம் வெற்றி அடையணும்னா ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஒரு தெரியாத வேலைன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? லேர்னிங், கற்றல், முதல்ல கற்றுக்கணும், அப்புறம்தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் செய்யணும். இதுதான் உண்மை. மெயின் மேட்ரு என்ன புரியுதுங்களா? Many ways, பல வழிகள். உண்மையாக சொல்கிறேன், ஒரு சின்ன சைல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு அவங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குங்க. ஸ்போர்ட்ஸில் டேலண்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து நல்ல நியூஸ் ரீடிங் ஹேபிட் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இங்கிலீஷ், தமிழ் நியூஸ் எல்லாமே வாசிப்பாங்க, சூப்பராக இருக்கும். வாய்ஸ் நல்லாயிருக்கும், கணீர்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இனிய முக்கிய செய்திகள் வாசிப்பவர் அப்படின்ட்டு அழகாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க சின்ன சின்ன குழந்தைங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ட்ரை பண்ணேன், கலாய்ச்சிடாதீங்க. அவங்க உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குங்க. அந்த டேலண்டான ஒரு வழியில் போயிட்டு நாம் பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, வெற்றி யார் யார் பக்கம் இருக்குது? உங்கள் பக்கம்தான் இருக்குது. சில பேருக்கு நல்லா சிங், அதாவது சாங் நல்லா சூப்பராக நல்ல ஒரு பாட்டு பாடுற திறமை, சாங் பாடுற திறமை அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அதில் அந்த லைனில் சப்போர்ட் பண்ணுவோம். சில குழந்தைங்க நல்ல டான்ஸ் வெல் சூப்பராக வெஸ்டர்ன், குத்து டான்ஸ், what ever எந்த டான்ஸ் வேணாலும் கலக்கிடுவாங்க. அதில் போயிட்டு சப்போர்ட்டடாக இருங்க இந்த குழந்தைங்க. ஸ்போர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. ஆ ஸ்போர்ட்ஸ்லாம் ஒரு காலத்தில் வந்து எல்லோரும் வந்து பயப்படுவாங்க. இன்றைக்கி அந்த ஸ்போர்ட்ஸில் லேக்ஸ் கணக்கில் இல்லை க்ரோஸ் கணக்கில் மில்லியன் கணக்கு டாலர் கணக்கில் போயிட்டே இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணுறாங்க. டேலண்ட் டேலண்டான பர்சன் அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணணும், வரவேற்கணும், சப்போர்ட்டடாக இருக்கணும். அதுதான் தேவை. இருக்க சில்ட்ரன்ஸ்க்கு இப்படின்னு ஒரு ஒரு புள்ளையார் சொல்லி போட்டிங்கன்னா போதும், அவங்க பிடிச்சிப்பாங்க. உண்மையாக இல்லைங்களா? எவ்வளோ குழந்தைங்க டேலண்டாக இருக்குது தெரியுங்களா? எல்லா வழியிலையும் பல வழிகளில் டேலண்ட்டை காட்டி அந்தந்த குழந்தைங்கள அவங்கவுங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்த சப்போர்ட்டடாக அந்த பேரண்ட்ஸ் இருந்தாலே போதும், பெரிய ஆளாயிடுவாங்க. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எது தெரியுமா? இந்த பிடிச்ச லைனில் பெரிய ஆளாக வர்றதாங்க மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு குழந்தைய போட்டு அவங்களுக்கு வராத போட்டு போட்டு திணிக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதில் அவங்க டேலண்டாக வந்தால் போதும். என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம் இந்த உலகத்தில், என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம், எதை கொண்டு வந்தால் எதை கொண்டு போகிறது, எல்லாம் பூமியிலே விட்டு செல்லப்படணும். நம்ம எப்படி பிறந்தோம் வந்தோமோ அப்படியே தான் நம்ம போகும்போதும் போக போகிறோம். எதையுமே எடுத்துகிட்டு போகிறது. இதில் நடுவில் என்னங்க, சின்ன அந்த ஹாப்பினஸ் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான். அது ஏன் அவங்க பிடிச்ச வேலையை செய்யக்கூடாது? பிடிச்ச வேலையை செய்யுங்க, திறமையாக இருங்க, நேர் வழி நேர் பாதையில் போங்க. கேரக்டரை மட்டும், ஒழுக்கத்தை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாங்க. ஒரு மனிதன், ஒரு பர்சன் நல்ல ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அவனே அவனுக்கு எல்லாமும் ரோல் மாடலும். இதை மட்டும் கடைபிடிங்க. many ways, பல வழிகள் இருக்குது முன்னேறி செல்கிறதுக்கு. யோசனை பண்ணுங்கள், நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது. நல்லா மெகந்தி போடுவீங்களா, அந்த லைனில் போங்க. பியூட்டிஷியன் நல்லா மேக்கப் போடுவீங்களா, அந்த லைனில் போங்க. எதில் வேணாலும் ஹேர் கட்டிங் நல்லா பண்ணுவீங்களா, அந்த லைனில் போங்க. நெயில்ஸில் அந்த பெயிண்ட் அடிக்கிறது, சாரி பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டேன், நெயில் பாலிஷ். ஸோ நானும் வச்சுருந்துருக்கேன். நெயில் பாலிஷில் ஆர்ட்லாம் வரைவாங்க நிறைய பேருக்கு, நிறைய டேலண்ட் இருக்கும். ஸோ அந்த லைனில் போகலாம். த்ரெட்டிங் நல்லா எடுப்பாங்க, அந்த லைனில் போகலாம். சாரீ ட்ராப்பிங், ஸோ நிறைய பேர் சாரீ ட்ராப்பிங் பண்ணி ஜென்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆக்ட்ரஸ்க்கெலாம் எல்லாம் பண்ணி பெரிய டேலண்ட் ஆகி ஃபாரின் ரேஞ்சுக்கெலாம் போயிட்டு சம்பாரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. கேர்ள்ஸால் பண்ண முடியாதா? முடியும். சப்போர்ட்டடாக இருக்கணும் பேரண்ட்ஸ்.
செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழில் செஞ்சாலும் செய்யும் தொழிலே தெய்வம். பட் உங்களுக்கு நேர்மையாகவும் ஒழுக்கத்தை மட்டும் என்றைக்கும் கைவிட்டக்கூடாது. அதுதான் என்னோடய வேண்டுகோள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அந்த லைனில் டேலண்ட் ஆகி நீங்களும் நல்ல நிலைமைக்கு வந்தீங்கன்னா ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் சிலர் கைஸ்.